நமது புரட்சித் தலைவர் இரு வேடங்களில் நடிக்கும் சரவணா ஸ்கிரீன்ஸ் வழங்கும் குடியிருந்த கோவில். இந்த படத்தில் புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா, M N Nambiar, Nagesh, major Sundararajan, Pandaribai, Vijayalakshmi உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. செகண்ட் ஹீரோயினையாக ராஜஸ்ரீ நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை சங்கர் இயக்கியிருப்பார். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பார். சொர்ணம் வசனம் எழுதியிருப்பார். ஒளிப்பதிவு வி. ராமமூர்த்தி ஒளிப்பதிவு செஞ்சிருப்பார். இந்த படத்தினுடைய பாடல்கள் ஆலங்குடி சோமு, ரோஷ்னா பேகம் மற்றும் கவிஞர் புலமைப்பித்தன் ஆகியோர் எழுதியிருப்பாங்க. 15/3/1968 ரிலீஸான குடியிருந்த கோயில் ஒரு மாபெரும் வெற்றி படமாக, வெள்ளி விழா படமாக அமைஞ்சது. குடியிருந்த கோயில் படத்தில் மெயின் வில்லன் கொல்லக்கோட்டை பாஸ் யாருங்க? நாகப்பன்கிற நம்பியார். இவர் தனது சகாக்கள்கிட்ட ஒரு டயலாக் பேசுவார். என்ன டைலாக்கு? பாபு மிருகமாக இருக்கிற வரைக்கும் தான் நம்மளாம் மனுஷனாக இருக்க முடியும். பாபு மனுஷனாயிட்டான் நம்மளாம் மண்ணோட மண்ணாக போக வேண்டியது தான் அப்படின்ற ஒரு டைலாக் பேசுவார். ஆக யார் அந்த பாபு? அதாவது கொலை குற்றம் சாட்டப்பட்ட தன்னை நேரில் பார்த்த சாட்சியாக கூண்டில் ஏறி நாகப்பன் தான் கொன்னான், இதை நான் தான் நேரில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற சாட்சி ராமநாதன். அந்த ராமநாதனுடைய மகன்தான் பாபு. ஆக ராமநாதன் மகனாகிய பாபுவை சிறையிலிருந்து தப்பிய நாகப்பனாகிய நம்பியார் எடுத்து வளர்த்து ஒரு பெரிய திருடனாக்கிறாரு. எப்படி? ஓட்டை பிரித்து கீழே குதித்து பீரோவை திறந்து அங்கே இருக்கிற டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து தன்னை எதுக்கு வந்த ஆட்களை பந்தாடிட்டு தப்பிச்சு மீண்டும் தன்னுடைய பாஸ், அதாவது நாகப்பன் நம்பியார்கிட்டயே கொடுக்குற அளவுக்கு விசுவாசமெல்லாம் இருப்பார் பாபு என்கிற புரட்சி தலைவர் MGR அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரயிலை விபத்துக்குள்ளாக்கி அங்கே இருக்கிற பொருட்களை கொள்ளையடித்து அந்த கொள்ளையடித்த பொருட்களையும் தனது பாஸ் எம்.என். நம்பியார்கிட்ட கொடுக்கக்கூடியவராக இருப்பார் பாபு. புரட்சி தலைவருக்கு தனது அம்மா பண்டரிபாய் அப்படிங்கிற விவரம் தெரியாது. தனது தம்பி ஆனந்த், இன்னொரு MGR, அப்படிங்கிற விவரமும் அவருக்கு தெரியாது. தன்னுடைய உண்மையான பேர் சேகருங்கிறதும் தெரியாது. அதை விட இன்னொரு விஷயம் என்ன, தனது அப்பாவை கொன்ன நாகப்பன் நம்பியார் தாங்கிற விவரமும் தெரியாது. இப்படி எதுவுமே தெரியாத பாபு. ஆக இந்த விவரங்கள்லாம் பாபுவுக்கு என்னைக்கு தெரிய வருதோ அப்போ முன்ன பேசினதா நம்பியார் டயலாக்கு, அந்த டயலாக் இதுதான். பாபு மிருகமாக இருக்கிற வரைக்கும் தான் நம்மளாம் மனுஷனாக நடமாட முடியும். பாபு மனுஷனாக மாறிட்டா நம்மளாம் மண்ணோட மண்ணாக போக வேண்டியது தான் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் அவர் சொல்லுவார். ஆக இந்த விவரங்கள் தெரியாத வரைக்கும் நம்ம தப்பிச்சோம் அப்படிங்கிறது நம்பியார் சொல்கிற வசனம் இதுதான். ஆக இப்படி பாபுவுக்கு தாம் பேர் சேகருங்கிறது தெரியாது, தன்னை பெற்றவங்க யாருன்னு தெரியாது, தன்னோட உடன் பிறந்தவங்க யாருன்னு தெரியாது, நம்ம அப்பாவை கொன்னது யாருன்னு தெரியாது. இப்படி எதுவுமே தெரியாத பாபு ஒரு விபத்தில் சிக்கிடுறாரு. விபத்தில் சிக்கி தான் யாருங்கிறதையே தெரியாத அளவுக்கு போயிடுறாரு. ஆக முன்ன தன் உறவுகள் எதுவுமே தெரியாத இருந்த பாபு கடைசீட்டில் இந்த விபத்தில் சிக்கி தான் யார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாமல் போயிடுது. ஆக குடியிருந்த கோயில் படத்துக்கு இதுதான் சுச்சுவேஷன். இதுக்கு ஒரு பாடல், தன்னை மறந்த ஒரு கதாநாயகன் பாடுற மாதிரியான ஒரு தத்துவ பாடல் வேணும். வழக்கம் போல் இதுக்கும் பல கவிஞர்கள் எழுதுகிறாங்க, பல பாடல்கள் எழுதுகிறாங்க. ஆனால் ஒன்றும் கூட தலைவருக்கு பிடிக்கல. என்னடா எந்த கவிஞர் எழுதுனாலும் இதுக்கு கரெக்டாக அமையலையே அப்படி எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா இது அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், இதுக்கு வந்து அதுக்கு மேட்சாக வர மாதிரி பாட்டு இருக்கணுமே அப்படின்னு எல்லாருமே இதுக்காக டிலே ஆகிட்டே இருக்குது. அந்த டைமில் இயக்குனர் சங்கரை பார்க்க ஒரு கவிஞர் வர்றாரு. இவர் யாருன்னா கோவை மாவட்டம் சூலூர் பக்கத்தில் இருக்கிற பள்ளப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு ஆசிரியர். இவர் சினிமாவோட பாடல் எழுதணுங்கிறதுக்காக சென்னை வந்து பலமுறை வாய்ப்புகளுக்காக அலைஞ்சிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே சங்கரையும் பல முறை சந்தித்து வாய்ப்புகள் கேட்டிருக்கிறாரு. சங்கரன் நேரம் வரும்போது நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு டைமில் டைரக்டர் சங்கரை பார்க்க அந்த கவிஞர் வர்றாரு. வந்த உடனே, ஓ பாடல் எழுதுன்னு சொல்லியிருந்தீங்கள, சரின்ட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு. அதாவது தன்னை மறந்த ஒரு கதாநாயகன் பாடக்கூடிய ஒரு தத்துவ பாடல் எழுதணும் அப்படிங்கிறாரு. இவர் யோசிக்கிறாரு, தன்னை மறந்த ஒரு கதாநாயகன் எப்படி தத்துவ பாடல் பாட முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் சரிங்க அப்படிங்கிறாரு. அவர்கிட்ட கே சங்கர் சொல்கிறாரு, நல்லா தெரிஞ்சுக்கிங்க, இது புரட்சி தலைவர் படத்தில் புரட்சி தலைவர் பாடக்கூடிய பாடல் இது. இந்த பாடல் நீங்கள் எழுதி அது புரட்சி தலைவருக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு உயரத்தை நீங்கள் தொட முடியும். இதை மனசில் வச்சுக்கிங்க, வச்சுக்கிட்டு பாடல் எழுதுங்க. MS விஸ்வநாதன்கிட்ட போய் அந்த பாடலுக்கான டியூனை வாங்கிட்டே போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக எழுதிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த கவிஞர் என்ன நினைக்கிறாருன்னா, இத்தனை காலம் நம்ம சினிமாவில் பாடல் எழுதணுங்கிறதுக்காக எத்தனையோ முறை நம்ம அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டிருக்கிறோம். நமக்கு கிடைச்ச இது முதல் வாய்ப்பு, அதுவும் புரட்சித் தலைவர் MGR படத்தின் வாய்ப்பு, இதை நம்ம நழுவி விடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே அந்த கோடம்பாக்கம் அந்த ஸ்டுடியோவை விட்டு இறங்கி அப்படியே ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காரு. அப்படியே போகிறாரு, வண்டியில் கூட போகல, அப்படியே நடந்து போகிறார். போய்கிட்டே இருக்கிற டைமில் கொஞ்ச நேரத்தில் அப்படியே இடி இடிக்குது, மழை பெய்யுது. அப்படியே மழை சோன்னு பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இவர் என்ன நினைக்கிறார், சரி மழை வருது என்ன பண்ணலான்ட்டு கொஞ்சம் ஒதுங்குறாரு. இவருடைய நினைவுகள்லாம் வந்து மழை வரத்து கூட அவர் பெருசாக நினைக்கல, தான் எங்கே போய்கிட்டு இருக்கிறன்றது கூட அவர் நினைவில் இல்லை. இந்த பாடல், அதாவது தன்னை மறந்த ஒரு கதாநாயகன் பாடக்கூடிய ஒரு பாடல், தன்னை மறந்த கதாநாயகன் பாடக்கூடிய பாடல் அப்படின்ட்டு அப்படியே மைண்ட் அப்படியே இது பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறார். அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு வானத்திலேருந்து மழை அப்படியே கொட்டுது. இவர்கிட்ட இருந்து அப்படியே அந்த பாடல் வரிகள் அப்படியே கொட்டுது. அப்படியே அப்படியே ஞாபகத்துக்கு வருது. பாடல் வரிகள் ஒவ்வொரு வரிகளும் அழகாக வருது, அம்சமாக வருது. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு சரி அடுத்து அந்த மறந்துட்டா என்ன பண்ணுறது, நம்ம ஏதாவது எடுத்து எழுதலாமே அப்படின்னு பேனா பேப்பர்லாம் பார்க்குறாரு, ஒன்றும் கிடைக்கல. கடைசியில் இப்போ பாக்கெட்லேருந்து ஒரு பென்சில், காது பென்சில் தான் இருக்குது, எடுத்துக்கிறாரு கையில். சரி பேப்பர் வேணுமே, என்ன பண்ணுறது, என்ன இது பண்ணும்போது, நாளை இந்த பாடலுக்கு புரட்சித் தலைவர் ஆடி பாடி மக்களை மகிழ்விக்கக்கூடிய அந்த பாடலினுடைய வரிகளை எழுதுறதுக்காக அந்த காற்றில் பறந்து வருது ஒரு பேப்பர், ஒரு கசங்கி போன ஒரு காகிதம். அப்படியே பார்க்குறாரு, அந்த பேப்பர் எடுக்கிறாரு. தனக்கு தோன்றிய அந்த பாடல் வரிகளை மல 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 மலன்னு சல்லு சல்லு சல்லுன்னு எழுதிடுறாரு. எழுதி அப்படியே எழுதுறாரு. அப்பா ஒரு நல்ல பாடல் எழுதிட்டுங்கிற திருப்தி இவருக்கு. ஆனால் இவர் நினைக்கிறாரு, தன்னை மறந்த கதாநாயகன் எப்படி ஒரு தத்துவ பாடல் பாட முடியுங்கிறன்னு நினைக்கிறாரு. அதுதான் புரட்சி தலைவரால் முடியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. புரட்சி தலைவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற டைமு மெடிசன்லாம் அதிகமாக அவருக்கு செலுத்தியிருப்பாங்க. அந்த டைமில் அவருக்கு கொஞ்சம் லேசாக ஒரு ஞாபகம் மறதி மாதிரி இருக்கிற டைமு. அப்புறம் சரியாயிட்டார். ஆனால் அந்த டைம் சொல்கிறேன், அந்த ஞாபகம் மறதியாக இருக்கிற டைமில் புரட்சி தலைவரை பார்க்குறதுக்கு புரட்சி தலைவருடைய பல படங்கள், உலகம் சுற்றி வாலிபன், ரிக்ஷாக்காரன், நேற்று நாளை உள்பட பல படங்கள் நடித்த மஞ்சுளா வர்றாங்க. தலைவர் அப்படியே பெட்டில் உட்காந்துருக்காரு. உடம்பு சரியில்லாத தலைவர் இவங்க பார்க்க வர்றாங்க. பார்க்க வந்தோடனே இவங்களுக்கு வந்து அப்படியே அப்படியே பார்க்குறாங்க. அப்படி இவங்க கண் கலங்குது. தலைவர் அப்படியே பார்க்குறாரு. தலைவருக்கு அந்த டைமில் அவங்க வந்தது யாருன்னு தெரிஞ்சதோ தெரியலையோ, அவர் கை என்ன தெரியுங்களா போணுச்சு, சும்மா இதில் பாக்கெட்டில் இருந்த பணத்தை எடுத்து அவங்க கையில் அப்படியே கொடுக்குறாரு. அப்படியே உங்களுக்கு அப்படியே கண்ணு அப்படியே கண்ணில் நீ மஞ்சுளாவுக்கு கண்ணில் அப்படியே தண்ணீராக கொட்டுது. என்னடா இந்த டைமில் கூட இவர் ஒரு ஞாபக மறதியாக இருக்கிறாருங்கிற இந்த டைமில் கூட இவர் கைகள், இவருடைய மனசு நான் கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு இவங்க அப்படியே அசந்து போகிறாங்க, ஆடி போயிடுறாங்க. இதுதாங்க புரட்சி தலைவருடைய இயல்பு. எந்த நிலையிலுமே சரி, மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஈகை குணம் புரட்சி தலைவருடைய ரத்தத்திலேயே ஊறி போன ஒரு விஷயங்க. ஆக அதுதான் இப்போ இந்த இடத்துக்கு சொல்ல வர்றேன். ஆக அவர் எந்த நிலையில் இருந்தாலும் புரட்சி தலைவர் தத்துவத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி பாடல் எழுதிடுறாரு. பாடல் எழுதி போய் கொடுக்குறாரு சங்கர்கிட்ட. இந்தாங்க பாடல் எழுதிட்டேங்க அப்படின்னு. சங்கர் வாங்கி அப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு இவரை பார்க்குறாரு, அவரை பார்க்குறாரு, பேப்பரை பார்க்குறாரு, அவரை பார்க்குறாரு, பேப்பரை பார்க்குறாரு, அவரை பார்த்துட்டு சொல்கிறார் சங்கர், உண்மையாலுமே உங்களுடைய இந்த பாடல் அருமையாக இருக்குதுங்க, அற்புதமாக இருக்குது. நாங்கள் எப்படி வரணும்னு நினச்சோமோ அத்தனை வரிகளையும் இதில் நீங்கள் கொட்டி இருக்கிறீங்க ஒன்று அப்படின்ட்டு இந்த பாடலை உடனே போய் தலைவர்கிட்ட கொடுக்காம அதை MS விஸ்வநாதன்ட்ட கொடுத்து டியூன் போட்டு அதை பாடலாக பதிவு செஞ்சு புரட்சி தலைவருக்கு போட்டு காமிக்கிறாங்க. அப்போ வந்து புரட்சி தலைவர் அந்த பாட்டை கேட்டுட்டு அப்பா, அவ்வளோ அவருக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, உற்சாகம் தலைவருக்கு. அப்போ தான் கேட்குறாரு, ஆமாம் இந்த பாட்டை யார் எழுதுனது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த பாடலை எழுதுனது ஒரு புது கவிஞர், பேர் புலமை பித்தன் அப்படின்னு தலைவர்கிட்ட சொல்கிறாங்க. தலைவர் புலமை பித்தன் அப்படிங்கிற பேரை கேட்குறாரு. கேட்டு சொல்கிறாரு, ஒரு புது கவிஞர் இந்த அளவுக்கு அருமை எழுதியிருக்காரு அப்படின்ட்டு. அதற்கு பிறகு பல படங்களில், அடிமை பெண் படத்தில் ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா, இதே கனி படத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, இந்த பாடல் எழுதுகிறாரு. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களை, இந்த பாடல் எழுதுகிறாரு. இப்படி புரட்சி தலைவருக்கு பல பாடல்கள் எழுதுகிறாரு. ஆரம்பத்தில் சொன்ன அப்படிங்களா டைரக்டர் சங்கர் புலமைப்பித்தன்ட்ட, இந்த பாடல் மட்டும் புரட்சி தலைவருக்கு பிடிச்சி போச்சுன்னா புகழின் உச்சிக்கே தலைவர் உங்களை கொண்டு போய் நிறுத்திடுவார் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதே நடந்தது. புரட்சி தலைவர் 1977 கட்சி ஆரம்பித்த போதும் புலமைப்பித்தன் அவர்கள் அவருடன் இவரும் இணைந்து கொண்டார். புரட்சித் தலைவர் வரை சட்ட மேலவை உறுப்பினராக அழகு பார்த்தார். சட்ட மேலவை துணைத் தலைவராக இவரை நியமித்து அழகு பார்த்தார். அது மட்டுமல்லாமல் புலவர் புலமைப்பித்தனை தமிழக அரசின் அரசவை கவிஞராக்கி அழகு பார்த்தார் தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவர் MGR. இப்போ அந்த பாட்டு என்ன பாட்டு? இந்த பாடல் வரதுக்கு முன்னாடி அதனுடைய காட்சிகள் சொல்கிறேன் பாருங்க. புரட்சித் தலைவர் அதாவது இந்த விபத்துக்குள்ளாக்கி தன்னை மறந்துடுறாரு. தன்னை மறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார்? சும்மா ஓட்டை பிரித்து இறங்கி அந்த இதெல்லாம் டக்கு டக்குன்னு எல்லாம் அடிச்சு தூக்கி போட்டு போனார். இந்த பக்கம் ரயில் விபத்து ஏற்படுத்தி எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுட்டு போய் கொண்டு கொடுத்தாரு. எதில் ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு. நம்பியார் ஒரு டைம் பேசும் பொழுது, பாபு நீ உயிருக்கும் பயப்படாதவன், உயிரவையும் விடாதவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த மாதிரி பயங்கர fast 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 speed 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 இப்படி இருந்த தலைவர் இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவுடனே அப்படியே சும்மா ஜாலியான டைப் ஆயிடுறாரு. இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க என்ன செய்வாங்க? சும்மா சட்டையை கிழிச்சுக்குவோம், அங்கே போய் இது பண்ணுவோம், இங்கே போய் இது பண்ணுவோம், இப்படிலாம் செய்வாங்க. ஆனால் தலைவர் எப்படி தெரியுங்களா? ஜாலி மூடு, ஜாலி மூடு. எப்படி நர்ஸு வருவாங்க, நர்ஸை கூட்டிகிட்டு ஆடுவார், டான்ஸ் ஆடுவார். அதே மாதிரி டாக்டர் வருவார், டாக்டரை படுக்க வச்சு இவரே வைத்தியம் பார்ப்பார். இந்த மாதிரி இந்த படத்தில் இன்னொன்று பாருங்கள், நான் யார் நான் யார் நீ யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த பாடல் வரிகளை வரும் பொழுது ஒரு சீனில் பார்த்தா மேஜர் சுந்தரராஜா ஆனந்த் MGR ஐ கூட்டு வந்து இங்கே நிறுத்தியிருப்பார். இவர் மேலே பாடிக்கிட்டே மேலே போவார் பாபு. மேலே போகும்போது இந்த பக்கம் ஆனந்த் MGR இருப்பார், இந்த பக்கம் போலீஸ் அதிகாரி மேஜர் சுந்தரராஜன் இருப்பார், நடுவில் நம்ம தலைவர் இருப்பார், பாபு இருப்பார். ஆக இவர் நான் யார் அப்படின்னு சொல்லும்போது தன்னை காமிச்சுக்குவார். இருந்தாலும் தன்னை மறந்தவர் எப்படி கரெக்டாக நான் சொல்ல முடியுங்கிறதுனால நான் யாருங்கும் பொழுது மேஜர் சுந்தரராஜன் அப்படி கை வச்சு காமிப்பார். இன்னொரு நான் யாருங்கும் பொழுது இந்த MGR அப்படி கை வச்சு காமிப்பார். ஆக நான் யாருன்னு ஆனந்த் MGRோட கை காமிக்கிறது ஒன்று தான், தன்னை காமிக்கிறது ஒன்று தான். ஏன்னா MGR தான், நான் அவரும் நானும் ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும், அதை சொல்கிறேன். ஆக புரட்சித் தலைவருக்காக புலமைப்பித்தன் அவர்கள் எழுதிய முதல் பாடல் மக்களிடம் மிக வரவேற்பு பெற்றது. அவரை இமயத்தின் உச்சிக்கே செல்லக்கூடிய அளவுக்கு புரட்சித் தலைவரின் அன்பை பெற வைத்தது இந்த முதல் பாடல். அந்த பாடல் என்ன தெரியுங்களா? நான் யார், நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார், தாயார் மகன் யார் தெரியார், தந்தை என்பார் அவர் யார் யார், தாயார் மகன் யார் தெரியார், தந்தை என்பார் அவர் யார் யார், நான் யார், நான் யார், நீ யார், உள்ளார் புசிப்பார் இல்லார் பசிப்பார், உதவிக்கு யார் யாரோ, நல்லார் தீயா உயர்ந்தோர் தாழ்ந்தார், நமக்குள் யார் யாரோ, அடிப்பார் வலியார் துடிப்பார் மெலியார், தடுப்பார் யார் யாரோ, எடுப்பார் சிரிப்பார் இழந்தார் கிடப்பார், எதிர்ப்பார் யார் யாரோ, எதிர்ப்பார் யார் யாரோ. நான் யார், நான் யார், நீ யார். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.